VSV cinemas நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பற்றி பேச போறோம்னா, எந்த சமூக வலைதளங்கள் திறந்தாலும் ஒரே ஹாட் டாப்பிக்காக போகிற விஷயம் என்னன்னா lakshmi menon விஷயம். lakshmi மேனனை வந்து காவல்துறை அதிரடியாக கைது செய்யணும்னு தேடிட்டு இருக்காங்க. இப்போ lakshmi menon தலைமறைவு. எதனால lakshmi menon தலைமறைவு? இப்போ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்கலாம். 1996ஆம் ஆண்டு kerala வில் உள்ள கொச்சியில் தான் lakshmi menon பிறந்தாங்க. 2012ஆம் ஆண்டு வந்து பிரபு சால்மன் இயக்கத்துல விக்ரம் பிரபுக்கு ஜோடியா வந்து lakshmi menon நடிச்சிருப்பாங்க. அதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படம். அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் பண்ணாங்க. ஆனால் அந்த ஸ்பெசிஃபிக்காக வந்து kumki படம் வந்து ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. அதில் lakshmi மேனனுக்கு வந்து நிறைய நல்ல பேரே வாங்கி கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அந்த படத்தின் மூலியமா சுந்தரபாண்டியன், komban, மிருதன், rekka போன்ற வெற்றி படங்களை நடித்து பெரிய பாப்புலர் ஆனவங்க தான் lakshmi menon. இப்போ lakshmi மேனனை வந்து எதுக்காக காவல்துறை தேடுறாங்க, இவங்க எதுக்காக தலைமறைவானாங்கன்றதை பற்றி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆகஸ்ட் 24ஆம் தேதி நைட்டு கொச்சியில் உள்ள ஒரு பார்ல வந்து lakshmi menon தன்னோட ஆண் நண்பர்களோட சேர்ந்து பார்க்கு போயிருக்காங்க. இப்போ பார்க்கு போனால் என்ன பண்ணுவாங்க தெரியல, ஒரு குடி, கும்மாளம், ஒரே டான்ஸு இப்படி தான் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காதுன்னு வச்சுங்களேன். போயிருக்காங்க, ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஜாலியாக இருந்திருக்காங்க. இப்போ தான் அங்கே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இப்போது எதிர்த்தரப்பில் இருக்கிற சில கும்பலுக்கும் lakshmi menon கும்பலுக்கும் ஒரு சண்டை நடக்குது. இந்த சண்டையில் என்ன ஆகுதுன்னா, lakshmi menon ஆண் நண்பர்கள் வந்து அவங்கள வந்து கடுமையாக தாக்குறாங்க. அதில் குறிப்பிட்டு ஒரு ஐடி ஊழியரை வந்து செம்மடி அடிக்கிறாங்க. அந்த ஐடி ஊழியர் பேர் வந்து அலியர் ஷா சலீம். அவரை தான் வந்து போட்டு புரட்டி எடுத்திருப்பாங்க. முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து அங்கே எந்த ஒரு police நடவடிக்கையுமோ எதுவுமே எடுக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிரச்சனையை அதோட விடாம என்ன பண்ணுறாங்க, இந்த அலியரை வந்து மறுபடியும் காரில் கடத்தி மறுபடியும் காரில் வச்சு செம்மடி அடித்து ஒரு இடத்துல போயிட்டு விடுறாங்க. விட்டுட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ அலியர் என்ன பண்றாருன்னா, மறுநாள் police ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இது மாதிரி lakshmi menon மற்றும் அவங்களுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து என்னை தாக்குனாங்க, அதை கிட்னாப் பண்ணிட்டு என்னை ஒரு இடத்துல போயிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்போ police வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த அலியார் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வந்து lakshmi menon பேர் தான். இப்போ காவல் அதிகாரிங்க என்ன பண்றாங்கன்னா, முதல்ல வந்து lakshmi மேனனை விசாரிக்கணும், இப்போ அவங்கள வர சொல்லுங்கன்னு ஒரு விசாரணை நடத்துகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி லக்ஷ்மி மேனனோட ஆண் நண்பர்களான ரெண்டு பேர், அவங்க பேர் வந்து police அதிகாரிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் லக்ஷ்மி மேனனோட ஆண் நண்பர்களான அனீஷ் மற்றும் மிதுனை வந்து அதிரடியாக கைது பண்ணுறாங்க. இப்போ கைது பண்ணி அவங்கள விசாரிக்கிறாங்க. இப்போ வந்து லக்ஷ்மி மேனனை விசாரிக்கணும். இப்போ lakshmi menon வந்து தலைவர் எங்கே போனாங்க, எங்கே இருக்கிறாங்கன்றது அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டாலும் அவங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து லக்ஷ்மி மேனனை வந்து தேடுதல் வேட்டையில் ரொம்ப ஈடுபட்டிருக்கிறாங்க காவல்துறை. இப்போ இந்த lakshmi menon வந்து அன்னைக்கு நைட்டு நடந்த அந்த சம்பவத்தை வந்து அந்த பிரச்சனையை அங்கேயே விட்டிருந்தா இப்போ இவ்வளோ பிரச்சனையே இருந்திருக்காது. இப்போ அவங்க police வந்து விசாரணை பண்ணி இப்போ police வந்து அந்த தேடுதல் விஷயமே இருந்திருக்காது. அவங்க என்ன தவறு பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஐடி ஊழியரை கடத்தி மறுபடியும் அவனை அடித்து ஒரு இடத்துல கிட்னாப் பண்ணி இன்னொரு இடத்துல விட்டு போனதுனால தான் அவர் ரொம்ப கோபமடைந்து police கிட்ட போயிருக்காரு. இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து அது kerala வில் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, நம்ம பேன் இண்டியான்னு சொல்லுவாங்களா, இந்த பேன் இண்டியா ஃபுல்லாக வந்து இது பரவிடுச்சு. இப்போ எந்த சைட்டில் போனாலும், எந்த யூடியூப்பில் போனாலும், எந்த இன்ஸ்டாகிராமில் போனாலும் முதல்ல வர டாப்பிக்கே lakshmi menon தலைமறைவு. இதுதான் பெரிய ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. நல்லா வளர்ந்துட்டு வர டைமில் lakshmi menon வந்து இந்த மாதிரியான செயல் பற்றி நிறைய பேர் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் அட்வைஸும் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒருவேளை அவங்க இப்போ police அதிகாரி, இப்போ காவல்துறை வந்து லக்ஷ்மி மேனனை arrest பண்ணால் அதுக்கப்புறம் விசாரணை பண்ணால் என்ன நடந்தது, எதற்காக அவங்க அடித்தாங்க என்ற விஷயம்லாம் நம்மளுக்கு வெளியே வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை lakshmi menon arrest பண்ணால் அதுக்கப்புறம் விசாரணையில் என்ன நடக்கும்ன்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்புறம் வந்து lakshmi menon வந்து இந்த rekka படத்துக்கு அப்புறம் வந்து தமிழ் சினிமாவுக்கும் ரொம்ப கேப் ஆயிடுச்சு. என்ன காரணம்னா சரியான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஏற்கனவே கூட ஒரு விஷயம் வெளியே வந்தது, விஷாலுக்கும் லக்ஷ்மி மேனனுக்கும் ஒரு கிசு கிசு கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான டாபிக் எல்லாம் வந்துச்சு. அதுக்கெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி முற்றுப்புள்ளி வச்சுட்டு அவங்க kerala லேயே போய் செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ மீண்டும் அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. இந்த நேரத்தில் அந்த மாதிரியான செயல்கள் அவங்க ஈடுபட்டதுனால இப்போ காவல்துறையினால் அவங்க கைது செய்யப்படலாம். இந்த மாதிரி தவறுகள் மீண்டும் lakshmi menon செய்யாமல் இருந்தால் அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது நம்ம நம்பலாம்.